அனைவருக்கும் காலை வணக்கம். திரு வெங்கடேசன் ஐயா அவர்களின் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற இந்த பயிற்சியை அவருடைய முதன்மை சீடராக விளங்கும் மற்றும் நம்முடன் இருபத்தைந்து வருட காலமாக உணவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் திரு இனியன் ஐயா அவர்களுக்கும் என் காலை வணக்கத்தை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயிற்சியை உலகிற்கு கொண்டு செல்லும் முயற்சியாக திரு இனியன் ஐயா அவர்கள் பல மாவட்டங்களிலும் நீர் மருத்துவ குருகுல பள்ளியை ஆரம்பித்து நடத்தி கொண்டு சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறார். அதன் வழியாக வருகின்ற இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அன்று திண்டுக்கல் நீர் மருத்துவ குருகுல பள்ளியில் இரண்டு நாள் பயிற்சியை நடைபெற உள்ளார். அதில் அனைவரும் கலந்து கொண்டு மக்கள் அனைவரும் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அனைவரும் இந்த நீர் பயிற்சியில் உடல் நலத்தை மட்டும் அல்லாது இந்த இந்த மு இந்த முயற்சியை உலக மக்களுக்கு கொண்டு செல்லும் சொல்லும் முறையாக அவருடன் இணைந்து நடைபோடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நாங்கள் இந்த ஆனந்த மாற்று சிகிச்சை என்ற மாற்று சிகிச்சை மையம் என்ற மருத்துவ பணியையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் அக்குபஞ்சர், மலர் மருத்துவம், யோகா, தியானம் மற்றும் நோயில் வாழும் மக்களுக்கு நோயை தீர்த்து இனி அந்நோய் வராமல் இருக்க வேண்டிய உணவு முறை திருத்தத்தையும் சொல்லிக்கொண்டு அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனோடு இணைந்து இந்த நீர்ப்பயிற்சியையும் வழங்கி கொண்டு இருக்கிறோம். ஆதலால் அனைவரும் பயன்பெற்று இந்த இரண்டு நாள் பயிற்சியில் கலந்து கொண்டு திரு இனியன் ஐயாவின் விருப்பத்தை அவருடன் இணைந்து நடைபோட நாம் அனைவரும் அவருடன் கைகோர்த்து வழிநடக்க வேண்டும் என்று விரும்பி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.